لبيك لبيك اللهم لبيك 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 لا شريك لك لبيك لبيك إن الحمد والنعمة لك والملك لبيك لبيك اللهم لبيك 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 لا شريك لك لبيك لبيك اللهم لبيك என்று சொல்லக்கூடிய இந்த தல்பியாவை முழங்கியவாறு இறைவனின் இறை ஆலயமாம் முதல் ஆலயம் அந்த கஅபத்துல்லாவை கோடான கோடி மக்கள் வலம் வரக்கூடிய அந்த கண்கொள்ளா காட்சி, அதுதான் ஹஜ்ஜுடைய அமல்களில் மிக பிரதானமான அமலாக அந்த இறை இல்லமான கஅபத்துல்லாவை வலம் வருதல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு. அந்த கஅபத்துல்லாவை யார் ஏழு முறை சுற்றி வருவார்களோ அது ஒரு தவாஃபாக ஆகும். இப்படியாக அந்த இறை இல்லத்தை தவாஃப் செய்து ஹஜ்ஜுடைய கிரிகைகள், ஹஜ்ஜுடைய அந்த அமல்கள் அங்கே அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய அந்த துல்ஹஜ்ஜ மாதத்தில் ஹாஜிகளெல்லாம் இந்த இறை இல்லத்தை காண்பதற்காக இந்தியாவுடைய பல பாகங்களிலிருந்தும் சென்று அந்த இறை இல்லத்திலே குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கண்கொள்ளா காட்சியையும் நாம் செய்தியின் வாயிலாக, காணொலியின் வாயிலாகவும் நாம் அதனை கண்டு வருகின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு அமலாக இருப்பினும், எந்த ஒரு செயலாக இருப்பினும் அதனை நாம் ஆர்வமாக அதன் மீது ஆசை கொண்டு அந்த அமல்களை நாம் செய்கின்ற பொழுது அதிலே பரிபூர்ணமான பலன்கள் பயன்கள் கிடைக்கிறது. அந்த அடிப்படையில் ஹஜ் செய்வதற்காக வேண்டி நாம் ஆசைப்பட வேண்டும், ஆர்வம் கொள்ள வேண்டும். ஏனென்றால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் ஆசைப்படுங்கள், நீங்கள் எதை ஆசைப்படுகின்றீர்களோ அதற்குண்டான கூலி உங்களுக்கு பரிபூர்ணமான முறையிலே வழங்கப்படும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைக்கின்ற எடுத்துரைத்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக நாம் ஆசைப்பட வேண்டும். ரப்பின் இல்லம் காண, அந்த ரப்புடைய இல்லத்திற்கு வருவதற்கு நாம் ஒவ்வொருவரும் ஆசை கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே ஆசைகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகிலே பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும், அது ஆணாக இருப்பினும் பெண்ணாக இருப்பினும் ஒவ்வொருவருக்கும் ஆசைகள் என்பது இருக்கத்தான் செய்கின்றது. ஆசை இல்லா மனிதன் கிடையவே கிடையாது. அந்த அடிப்படையிலே நாம் எந்த ஒரு செயலை செய்கின்ற பொழுதிலும் அதனை நாம் ஆர்வமாக அதன் மீது ஒரு ஆசை கொண்டு அந்த செயலை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். இப்ப நாம் ஆசைப்பட்டது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதை பின்வரும் வரலாற்று நிகழ்வு நமக்கு அதனை அழகாக எடுத்துரைக்கின்றது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்று சொல்லக்கூடிய கலீஃபாவாக இருந்த அப்துல் அசீஸ் அவர்கள் மன்னர் அப்துல் மலிக்கின் மகளை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசை கொள்கின்றேன். ஆசை வைத்தார்கள் மன்னர் அப்துல் மலிக்கின் மகளை திருமணம் முடிப்பதற்காக. அதுபோன்று மன்னர் அப்துல் மலிக்கின் மகளை அவர்கள் திருமணம் செய்தார்கள். அதுபோன்று அதிகாரி அதிகாரியாக ஆக வேண்டும் என்று அவர்கள் ஆசை கொண்டார்கள். அதுபோன்று அதிகாரியாகவும் அவர்கள் ஆனார்கள். அதேபோல் ஹலீஃபாவாக ஆக வேண்டும் என்று ஆசை கொண்டார்கள். ஹலீஃபாவாகவும் ஆனார்கள். இறுதியாக சுவனம் செல்ல வேண்டும் என்று நான் ஆசை கொள்கின்றேன், நிச்சயமாக நான் சுவனம் செல்வேன் என்பதாக இப்படி அவருடைய ஆசையை நாம் பார்க்கின்றோம். அதுபோன்று மற்றொரு நிகழ்வையும் நாம் பார்க்கின்றோம். ஹிஜ்ர் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு, உர்வா ரலியல்லாஹு அன்ஹு இந்த நால்வர்கள் இருக்கின்றார்கள். அப்பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மூன்று பேரிடத்திலே உங்களுடைய ஆசைகளை நீங்கள் கூறுங்களேன் என்பதாக கேட்கின்றார்கள். ஆக இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நான் ஹலீஃபாவாக ஆக வேண்டும் என்பதாக. அதுபோல் உர்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், கல்வியில் தேர்ச்சி பெற்று மக்களுக்கு அதனை போதிக்க நான் ஆசைப்படுகின்றேன் என்பதாக உர்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆசையை தெரிவிக்கின்றார்கள். அதுபோன்று முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈராக் நாட்டினுடைய அதிகாரியாக, அதிபதியாக நாம் ஆக வேண்டும் என்று ஆசை கொள்கின்றேன் என்பதாக அவர்கள் தம்முடைய ஆசையை தெரிவிக்கின்றார்கள். ஆக மூன்று பேர்களும் தாங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அதனை அடைந்தார்கள். முதலாம் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக ஆனார்கள். உர்வா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கல்வியிலே தேர்ச்சி பெற்று மக்களுக்கு அதனை போதிக்கக்கூடியவர்களாக ஆனார்கள். முஸ்அப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈராக் நாட்டினுடைய அதிபதியாகவும் அவர்கள் ஆனார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் இறைவனுடைய மன்னிப்பை ஆசை வைக்கிறேன் என்பதாக ஆசைப்பட்டார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ சினாப் அவர்கள் இதனை அறிவிக்கின்றார்கள். மூன்று பேர்களும் தம்முடைய ஆசையை அவர்கள் அடைந்து கொண்டார்கள். அதுபோன்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இறைவனுடைய மன்னிப்பை, இறைவன் புறத்திலிருந்து அவர்களுக்கு மன்னிப்பு வழங்க பெற நாம் ஆதரவு வைப்போம் என்பதாக அந்த ஹதீஸை பதிவு செய்யக்கூடிய அபூ சினாம் என்று சொல்லக்கூடிய பதிவு செய்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த உலகிலே எதை நாம் ஆசைப்படுகின்றோமோ, எதன் மீது ஆர்வம் காட்டுகின்றோமோ அது நமக்கு நிச்சயமாக கண்டிப்பாக அது கிடைத்தே தீரும். அந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் ஆசை கொள்ள வேண்டும். ரப்புடைய அந்த இறை இல்லத்தை காண்பதற்காக, ரப்புடைய அந்த இறை இல்லத்திற்கு வருவதற்காக அவர் ஆசையை வைக்க வேண்டும். நாம் இந்த உலகத்திலே பார்க்கின்றோம், சென்ற இடமெல்லாம் சிறப்பு, சென்ற இடமெல்லாம் சிறப்பு. யாருக்கு சொல்லுங்க? சென்ற இடமெல்லாம் அவங்க சிறப்பு. அது யாரு? கல்விமான்கள், கற்றவர்கள். கற்றவர்களுக்கு, கல்விமான்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதுபோன்று செல்லும் இடமெல்லாம் செல்லும் இடமெல்லாம் இந்த ஹாஜிகளுக்கு சிறப்பு. இப்ப கற்றவர்களுக்கு சிறப்பு. ஒரு ஆலிம், மார்க்கத்தை கற்றறிந்தவர் என்ற அடையாளத்தோடு சமுதாயத்திலே, சமூகத்திலே அவர் கண்ணியப்படுத்தப்படுகின்றார். அவருக்கு செல்லக்கூடிய இடமெல்லாம் அவருக்கு கண்ணியம் கிடைக்கின்றது. அதுபோன்று ஹாஜிகளுக்கும் செல்லும் இடங்களில் எல்லாம் அவருக்கு அல் ஹாஜ், இவங்க ஹாஜ், ஹாஜார் வாங்க, ஹாஜார் வாங்க, ஹாஜார் சொல்லுங்க என்பதாக அந்த ஹாஜி என்று சொல்லக்கூடிய அந்த அடைமொழியை அவர்கள் பெறுகின்றார்கள். அந்த ஹாஜிகளுக்கு மனிதர்களுக்கு மத்தியிலே தனியாக அவர்களுக்கென்று ஒரு கண்ணியமும் ஒரு மரியாதையும் ஏற்படுகின்றது. செல்லும் இடங்களில் எல்லாம், செல்லும் இடமெல்லாம் ஹாஜிகளுக்கு சிறப்பு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த உயர்வு மிக்க உன்னதமிக்க மகத்துவமிக்க அந்த இறையில்லத்தை ஹஜ் செய்வதன் மீது நாம் ஆசை கொள்ள வேண்டும். அதைத்தான் இறைவன் திருமறையிலே அழகாக அதனை பதிவு செய்கின்றான். வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததாஅ இலைஹி சபீலா. நீங்கள் ஹஜ் செய்யுங்கள் இறைவனுக்காக. இறைவனுக்காக என்றால் இறைவனுடைய அன்பை, இறைவனுடைய நேசத்தை, இறைவனுடைய பிரியத்தை பெறுவதற்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யுங்கள்? ஹஜ் செய்யுங்கள். ஹஜ் செய்வதன் நோக்கம் இறைவனின் அன்பையும் இறைவனின் நேசத்தையும் இறைவனின் பிரியத்தையும் நாம் பெற வேண்டும். இறைவனின் நேசம் பெறுவதற்காக நாம் ஹஜ் செய்தல். அந்த ஹஜ் செய்வதன் மீது நாம் ஆர்வம் கொள்ள வேண்டும். நேசம், ஆசை என்று சொல்லி வருகின்ற பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இறை இல்லத்தை, அந்த கஅபத்துல்லாவை எந்த அளவு நேசித்தார்கள்? நாம் வரலாற்று நிகழ்வின் மூலமாக அதை நாம் அறிய முடிகின்றது. எல்லாம் வல்ல ஏக இறைவன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவு பிறப்பிப்பான். நபியே நாயகமே, நீங்கள் இங்கிருந்து மதீனா நகருக்கு ஹிஜ்ரத் செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் உத்தரவிடுகின்றார். அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவுக்கு இணங்கி உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா நகர் நோக்கி ஹிஜ்ரத்து புறப்படுகின்றார்கள். அப்படி ஹிஜ்ரத்து புறப்படுகின்ற பொழுது அப்ப நேசம் என்று சொல்லி என்று சொல்லி வருகின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனும் யாரை நேசிக்க வேண்டும்? இறைவனை நேசிக்க வேண்டும். இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை நாம் நேசிக்க வேண்டும். சத்திய சஹாபாக்களை நேசிக்க வேண்டும். சித்தீக்கங்கள், சுகதாக்கள், இறை நேசர்கள், நம்முடைய முன்னோர்கள், மூதாதையர்கள், நம்மளை இந்த சமுதாயத்திற்கு அடையாளம் காட்டிய உலக கல்வியை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களாக இருக்கட்டும், மறுமையுடைய ஆசிரத்துடைய கல்வியை கற்றுக் கொடுத்த ஆளின் பெருந்தகைகளாக இருக்கட்டும், அவர்களை நாம் நேசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும். நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்கிய நம்முடைய தாய் தந்தையர்களை நாம் நேசிக்க வேண்டும். அவர்கள் மீது நாம் ஆசை கொள்ள வேண்டும். அதுபோன்று ஒரு மனிதர் தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய தாய் திருநாட்டை அவர் நேசிக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தான் எங்கு பிறந்து வளர்ந்தாரோ அந்த ஊரையும் அந்த மண்ணையும் அவர் நேசிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தான் பிறந்த அந்த மண்ணை, அந்த தாயகத்தை, அந்த மக்கமா நகரை, அந்த கஅபத்துல்லாவை எந்த அளவு நேசித்தார்கள், அதன் மீது எந்த அளவு ஆசை கொண்டார்கள். மக்காவிலிருந்து மதினாவிற்கு அவர்கள் ஹிஜ்ரத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி வருகின்ற பொழுது இறையில்லமாம் அந்த கஅபத்துல்லா இருக்கக்கூடிய அந்த திசையை அவர்கள் திரும்பி பார்த்த வண்ணமாக ஏக்கத்தோடு திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே வருகின்றார்கள். அவர்கள் வருகின்ற வழி நேராக இருக்கின்றது. தொலைதூரம், எவ்வளவு தூரம் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் அந்த கஅபத்துல்லா தெரிகின்றது. இப்பொழுது மதீனமா நகர், மதீனாவுக்கு யஸ்ரிப் என்பதாக அழைக்கப்படும் அந்த யஸ்ரிப் நகரத்தை அவர்கள் அடைவதற்காக வேண்டி வேறு பாதையில் திரும்ப வேண்டும். இப்பொழுது கடைசியாக ஏக்கத்தோடு அந்த மண்ணை, அந்த தாயகத்தை, அந்த இறை இல்லத்தை கண்ணீர் ததும்ப கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஏக்கத்தோடு திரும்பி பார்த்த வண்ணமாக, நான் இனி எப்பொழுது காண்பேன் இந்த இறை இல்லத்தை, இந்த மண்ணை எப்பொழுது நான் திரும்பி நான் அங்கு செல்வேன் என்பதாக அதை ஆசை வைத்தவர்களாக, அதை நேசித்தவர்களாக இஸ்ரிப் என்று சொல்லக்கூடிய மதீனமா நகர் செல்லக்கூடிய அந்த பாதையை நோக்கி அவர்கள் சென்றார்கள். மாணவி நேசித்த, மாணவி ஆசைப்பட்ட, மாணவி பிரியப்பட்ட அந்த இறையில்லமாம் கஅபத்துல்லாவை ஹஜ் செய்வதற்கு நாமும் ஆசை கொள்ள வேண்டும், நாமும் பிரியம் வைக்க வேண்டும், நாமும் நேசம் வைக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் எதன் மீது ஆசை கொள்கின்ற ஒரு விஷயத்தை, ஒரு செயலை, ஒரு தொழுகை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆர்வத்தோடு, ஒரு உற்சாகத்தோடு, ஆசையோடு அந்த தொழுகையை நாம் தொழுக வேண்டும். கடமைக்கு நாலுல அஞ்சு பேருக்காக வேண்டி செல்லவில்லை என்றால், போகவில்லை என்றால் நம்மளை நாலு கேள்வி கேட்பாங்க, ஏங்க நீங்க தொழுகை போகல, இப்படி ஏன் உங்களுக்கு தொழுகை வந்து அவங்களை தொழுகையை காணுங்க, இப்படி நம்ம நாலு பேர் நம்மளை கேட்டுருவாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு அல்லாமல் ஆசையோடு இறைவனுக்காக நான் தொழுகின்றேன் அந்த எண்ணத்தோடு அந்த ஆர்வத்தோடு தொழுகையை நிறைவேற்றுவது. இப்படியே ஒவ்வொரு அமல்களும் இந்த உலகில் நாம் செய்யக்கூடிய எந்த அமலாக இருப்பினும் அதை ஆசையோடு ஆர்வத்தோடு அதை நாம் செய்கின்ற பொழுது அதிலே நமக்கு பல மடங்கு நன்மைகள் பலன்கள் கிடைக்குகிறது. எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் வீண் விதண்டாவாதத்திற்காக வேண்டி, உதக்கத்திற்காக வேண்டி நாம் ஒரு செயலை செய்வோம் என்றால் அந்த செயலிலே எந்த ஒரு பிரயோஜனமும் எந்த ஒரு பலனும் கிடையாது என்பதையும் நான் உங்களுக்கு இந்நேரத்தில் அதை நான் சுட்டி காட்டுகின்றேன். அதுபோன்று மாணவி ஸல்லல்லாஹு அவர்கள் மற்றும் ஒரு செய்தியும் நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். உங்களுடைய தலைமைக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். மாணவியுடைய உத்தரவு, மாணவி ஆசைப்பட்டது, மாணவி பிரியப்பட்டது, மாணவி நேசித்தது. உங்களுடைய தலைவர் அவர் நீக்குற இனத்தவரை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு நீங்கள் இணக்கமாக அவருடைய சொல்லுக்கு அவருடைய ஆலோசனைக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதையும் மாணவி ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு அழகாக அதனை பதிவு செய்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே எந்த ஒரு செயலை நாம் செய்தாலும் அதை ஆசையோடு ஆர்வத்தோடு தலைமையுடைய அந்த இணக்கத்திற்கு இணங்கி அந்த செயலை நாம் செய்கின்ற பொழுது நமக்கு அதிலே பலன்கள் கிடைக்கும். வீண் விதண்டாவாதத்திற்காக, வீம்புக்காக, உதக்கத்திற்காக நாம் அந்த செயலை செய்வோம் என்றால் நிச்சயமாக கண்டிப்பாக அதில் பலனிப்பது கிடையவே கிடையாது. அப்ப ஒருவர் ஹஜ் செய்ய வேண்டும் என்று நேசிக்கின்றார், ஆசைப்படுகின்றார். நேசித்த அந்த நபருக்கு அல்லாஹ் அவருக்கு வழங்கிய இந்த நற்கூலியை நாம் பின்வரும் நிகழ்வின் மூலமாக நாம் காண்கின்றோம். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய துல்பிகார் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆன்மீக ஞானி, ஆன்மீகவாதி அவர்கள், பெரியார் அவர்கள் ஒரு நிகழ்வை பதிவு செய்கின்றார்கள். அதாவது மாட்டை வைத்து பால் கறந்து அதிலே வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நபர், அவர் ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும், ஹஜ்ஜிக்கு போக வேண்டும் என்று ஆசை கொள்கின்றார். ஆனால் அவரிடத்திலே ஹஜ்ஜிக்கு செல்வதற்கான பாஸ்போர்ட் இல்லை, பணம் இல்லை, எந்த ஒரு வசதியும் இல்லை. ஆனால் அவர் ஆசை கொள்கின்றார், நான் ஹஜ்ஜிக்கு செல்ல வேண்டும் என்பதாக.
பார்ப்போரிடமெல்லாம் காண்போரிடமெல்லாம் நான் ஹஜ்ஜு செய்ய வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும், ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். நான் இப்படி ஒருத்தர் ஒரு செய்தியை திரும்ப திரும்ப சொல்றாருன்னு வைங்க, நான் என்ன நினைச்சு ஒரு பைத்தியக்காரன் இருப்பார் போல இருக்காரு. ஆனா அவர் பைத்தியம் அல்ல, உண்மையிலே அவர் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசையோடு காண்போரிடமெல்லாம் இதை சொல்லி வருகின்றார். இப்போ ஒருத்தர் கேட்பாங்க, ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதாக. இப்போ சொல்றாங்க, பாகிஸ்தான் நடக்கக்கூடிய செய்தி அது. இப்ப இங்கிருந்து லாகூர், லாகூர்ல இருந்து நீங்க என்ன செய்யணும், கராச்சி செல்ல வேண்டும். லாகூர்ல ட்ரெயின் ஏறி கராச்சிக்கு செல்ல வேண்டும். கராச்சியிலிருந்து கப்பல் மூலமாக நீங்கள் ஜித்தா துறைமுகம் அடைந்து அங்கிருந்து நீங்கள் மக்காவில் செய்ய வேண்டும். இதுதான் ஹஜ்ஜுடைய ஹஜ்ஜு செல்வதற்கான வழிமுறை என்பதாக ஒருவர் சொல்ல, இவர் என்ன செய்து விடுகின்றார், அந்த ஆசையோடு லாகூருக்கு ட்ரெயின் ஏறி விடுகின்றார். லாகூர்ல இருந்து எழுதுகிறார் கராச்சிக்கு ட்ரெயினை புறப்பட்டார். டிக்கெட் எடுக்கல, என்ன செய்யல, டிக்கெட் தான் எடுக்கல. அந்த ட்ரெயின்ல ரயில்வே கார்டு ஒருத்தர் இருப்பாங்க. அவர் வந்து கேட்கிறாங்க, உங்களோட டிக்கெட் இருக்கா? இல்ல. அவர் சொன்னாரு, நான் ஹஜ்ஜுக்கு போகணும், ஹஜ்ஜுக்கு போகணுங்கிறார். அப்ப இந்த பெட்டியில் நீங்கள் டிக்கெட் இல்லாமல் பயணிக்க முடியாது, என்னோடு எனது பெட்டியில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக இறக்கப்பட்டு அவரோடு கொண்டு அமர்த்தி விடுகின்றார்கள் அந்த ரயில்வே கார்டு. இப்ப லாகூர்ல இருந்து கராச்சி வந்து விடுகின்றார்கள். இப்ப கராச்சியிலிருந்து என்ன செய்யணும், கப்பல் மூலியமாக ஜித்தா சென்றடைய வேண்டும். இப்ப கராச்சியிலிருந்து கப்பல்ல போகணும்னா பாஸ்போர்ட் எல்லாமே இருக்கணும், செக் பண்ணி தான் அனுப்புறாங்க. இதையும் அவர் பார்க்கின்றார். அதிலே அந்த கப்பலிலே சாமான்கள் ஏற்றக்கூடிய அந்த போர்ட்டர்கள் இருக்காங்க பாருங்க, அவர்கள் எந்தவித விசாரணையுமின்றி எந்தவித செக்குமின்றி அவருக்குள்ளே அனுமதிக்கப்படுகின்ற அந்த காட்சியை பார்க்கின்றார். அதிலே ஒரு போர்ட்டரை அழைத்து அவங்க சொல்லுவாங்க, உங்க ஆடையை எனக்கு கொடுங்கள், நான் உங்களுடைய சாமான் உங்களுடைய பொருட்களை உள்ளே கொண்டு வந்து நான் உள்ளே கொண்டு செல்கின்றேன், உள்ளே சென்று விட்டு இந்த ஆடையை உங்களுக்கு நான் திருப்பி தந்து விடுகின்றேன், எனக்கு இந்த உதவி செய்யுங்கள் கேட்கிறார். அதுபோன்று அந்த போர்ட்டர் இந்த உலகை அந்த ஹஜ் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்த அவருக்கு வழங்குகின்றார். அதுபோன்று அந்த போர்ட்டர் உடையை அணிந்து அவர் சாமான்களை ஏற்றுக்கொண்டு ரெண்டு மூணு தடவை சென்றார். மூணாவது தடவை போனவர் உள்ளே இருந்துகிட்டே இருந்தாரு, அந்த ஆடையை திருப்பி கொடுத்து விட்டார். இப்பொழுது கப்பலிலே அவர்கள் கராச்சி கராச்சியில கராச்சியிலிருந்து என்ன செய்றாங்க, ஜித்தாவுக்கு பயணமாகிறாங்க, போறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த கப்பலிலே ஒருத்தர் கேட்கிறாங்க, ஜித்தா எங்க இருக்கு, ஜித்தா வந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லிடணும், ஜித்தா வந்துச்சுன்னா நீ என்ன சொல்லியிருக்க என்கிட்ட சொல்லியிருக்கேன்னு சொல்லி நினைக்கிறாரு. ஒரு நபர்கள் சொல்லுகின்றார்கள். அதுபோல் நல்ல உழைப்பு இருக்கிறாங்க. இந்த நபர் ஜித்தா வந்து விட்டது, அவர் எழுப்பி ஜித்தா வந்துருச்சு. அவர் சொன்ன பதற்றத்தோடு என்ன செய்கிறார், அவர் கண்பிடித்தது கடலிலே குதித்து விடுகின்றார்கள். சொன்னவருக்கு அப்படியே பயம், அவருக்கு அதிர்ச்சி ஆகிட்டாரு. என்னடா நல்லா தூக்கிட்டு இருந்த மனிதன் நம்ம எழுப்பி விட்டுட்டோம், கடலை குதிச்ச உடல் கூட ஆயிருமே அப்படின்னு பயந்துட்டார் அவரு. உடனே அவர் கடலை குதிச்சு அதுல இருந்து நீந்தி வந்து கரைக்கு வந்துட்டார். இப்ப வந்து ஜித்தா துறைமுகத்திலே அங்கேயும் என்ன இப்படி செக் பண்ணி அப்படின்னு அனுப்புவாங்க. பார்க்கிறாரு ஜித்தா துறைமுகத்திலிருந்து அந்த அதிகாரி வீடு அந்த பக்கத்துல இருக்கு, புரியுதா? அந்த அதிகாரியுடைய வீட்டிலே அந்த வீட்டுடைய அந்த எஜமானி அங்க பால் குழந்தைகளுக்கு பால் கறப்பதற்காக மாட்டிலே அங்க இருக்கக்கூடியவர்கள் பால் கறக்குகின்றார்கள், பாலை கறக்க முடியவில்லை. இந்த காட்சியை இவர் இங்கிருந்து பார்க்குகின்றார். இப்ப கைத்தட்டி அவரை கூப்பிட்டு சைகை மூலியமாக நான் பால் கறந்து தருகின்றேன், என்னை அனுமதியுங்கள் என்பதால் அந்த எஜமானி இந்த காட்சியை பார்க்குது. உடனே அந்த நபரை உள்ளே வர சொல்லுங்கள், தன்னுடைய இல்லத்துக்கு அதிகார இல்லத்துக்கு அழைக்குது. உள்ள வந்தவர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்க அந்த குழந்தைக்கு வேண்டிய பாலை அந்த மாட்டிலிருந்து கறந்து தன்னுடைய திறமையினால் அவர் கறந்து கொடுக்கின்றார்கள். இப்ப இதை பார்த்தவுடன் அந்த பெண்மணி மக்கள் இருக்கக்கூடிய தனது தந்தைக்கு இந்த செய்தியை சொல்லி அவங்க மாட்டு பண்ண வச்சிருக்கிறாங்க, அங்கே செல்வதற்கு இவர்களுக்கு அனுமதி கொடுத்து விடுகின்றார்கள். ஒரு இளைஞனை இப்ப மக்காவுக்கு வந்து விட்டார்கள். என்ன மக்காவுக்கு வந்து விட்டார்கள். மாட்டு தொழுவம் மாட்டு பண்ண வச்சிருக்கக்கூடிய அந்த தந்தையிடத்தில் வந்து சேர்ந்து விட்டார்கள். உங்களுக்கு வேலை சொல்லி அவர் சொல்லிட்டார். அங்க நிறைய பால் கறக்குது, இப்ப முந்தி இருந்தவங்க அதிகமா பால் கறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு ஒரு திறமை இருக்கு அவர்கிட்ட, அதை வச்சு இதை பார்த்தோன்னு அவரு நீ இங்கே இருந்துக்கிறீங்க, உங்களுக்கு நான் வேலை கொடுத்து தருவேன்னு அவர் சொல்றார். அப்போ அவங்க சொல்லுவாங்க, நான் ஹஜ்ஜி செய்யணுமாங்க. அப்படியா, சரி ஹஜ்ஜிக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம், நீங்க இங்கேயே என்னோட இருந்து கொள்ளுங்கள் என்று சொன்னவுடன் என்னோட குடும்பம் எல்லாம் லாகூரில் இருக்கிறது என்பதாக, பரவாயில்லை அவங்களே வர வச்சிருவோம். அதுபோன்று அந்த வீட்டுக்காரர் அவர்களுக்கு ஹஜ் செய்ய ஏற்பாடு செய்கின்றார்கள். ஹஜ்ஜிக்கு போனவுடனே அந்த ஹஜ்ஜிலே ஜித்தா வந்து விட்டது என்பதாக அறிமுகப்படுத்துறார் பாருங்க. அவரை பார்க்கிறார். பார்த்த உடனே ரெண்டு பேரும் விசாரிச்சுக்கிறாங்க. வெளியே வந்த உடனே இவருக்கு ஒரு கார், அந்த காரில் ரெண்டு பேரும் பயணிக்கின்றார்கள். அங்கே நாம் கவனிக்க வேண்டிய செய்தியை நன்றாக நாம் கவனிக்க வேண்டும். ஹஜ் செய்ய வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள், பிரியப்பட்டார்கள், ஆர்வம் கொண்டார்கள். அந்த ஆர்வம், அந்த ஆசை அல்லாஹ் தஆலா பாஸ்போர்ட் இல்லை, பணம் இல்லை, எதுவுமே இல்லை, அல்லாஹ் அவர்களை அந்த இறை இல்லத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டான் என்பது நமக்கு இந்த நிகழ்வின் மூலமாக மிக தெளிவாக அழகாக நமக்கு தெரிய வருகின்றது. அந்த கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆசை கொள்ள வேண்டும். இன்றைக்கு பார்க்கின்ற எத்தனையோ நபர்கள் செல்வந்தர்கள், பணம் இருக்கு, பொருள் இருக்கு, வசதி இருக்கு, எல்லாம் இருக்கு, உடல் ஆரோக்கியம் இருக்கின்றது, ஆனால் ஹஜ்ஜிக்கு செல்ல முடியவில்லை. நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆசை கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், உனது இறை இல்லத்துக்கு வருவதற்கு எங்களுக்கு ஆசையாக இருக்கிறது, ஆர்வமாக இருக்கிறது என்பத அந்த எண்ணத்தை நம் உள்ளத்திலே எப்பொழுதும் நாம் இருத்திக் கொண்டே இருக்க வேண்டும். ஆசை வைப்பதின் மூலமாக அல்லாஹ் தஆலா நமது ஆசையினை நிறைவேற்றி தருகிறார். அதுபோன்று மாணவி நேசித்த அந்த மண்ணை, அந்த காபத்துல்லாவை நாமும் அங்கு செல்வதற்கு ஆசைப்பட வேண்டும். அதுபோன்று ரப்பு நேசித்த அந்த நல்ல அடியார்களை நாம் நேசிக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அந்த வல்ல இறைவன் யாரை நேசித்தானோ நல்லடியார்கள். நல்லடியார்கள் என்றால் இறைவனுடைய இறை கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள், இறை கலாமை ஓதி வரக்கூடியவர்கள், இறைவனுக்காக தங்களை அர்ப்பணம் செய்து கொண்டவர்கள். இப்படிப்பட்ட நல்லடியார்களை நாம் நேசிக்க வேண்டும். அவருடைய துவாவை நாம் பெற வேண்டும். அந்த அடிப்படையிலே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் நாம் இறைவனுக்கும் இறுதி தூதருக்கும் அவருடைய அன்பையும் நேசத்தையும் பெரிய பெறக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். அதுபோன்று இன்றைய உலகிலே நாம் பார்க்கின்றோம், ஆசைகள் ஒருவருக்கொருவர் ஆசை கொள்வது என்பது நீங்கி போக்கி அது போகி இன்றைக்கு இன்றைய உலகிலே துரோகம், துரோகம், நிஃபாக் இதுதான் இன்றைக்கு நிறைந்து நிற்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய சமுதாயம் இன்றைக்கு முன்னேறாமல் இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. நம்மோடு தான் இருக்குகின்றார். ஆனால் நமக்கு இடையிலே அவருக்கு மத்தியிலே நம் முகத்தை பார்த்தா திருச்சி எல்லாம் சந்தோஷமா பேசுற மாதிரி இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே நயவஞ்சகம், நிஃபாக், துரோகம் என்று சொல்லக்கூடிய குரோத எண்ணம் இருக்கிறது. இதனால் தான் நம்முடைய சமுதாயம் இன்றைய அளவிலே முன்னேற முடியாமல் தடையாக இருப்பதை இதுவும் காரணமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இறுதியாக நான் உங்களிடத்தில் ஒன்றை சொல்லிக் கொள்கின்றேன். ஆக நாம் ஆசையுடன் ஆர்வத்துடன் எந்த ஒரு அமலை செய்தாலும் அதே நிச்சயமாக பலன் இருக்கிறது, பயன் இருக்கிறது. அது அல்லாமல் வீம்புக்காக, விதண்டாவனத்திற்காக, குதர்க்கத்திற்காக எந்த ஒரு செயலை நாம் செய்வோம் என்றால் நிச்சயமாக அதற்கு இறைவனுடைய அன்பும் இறைவனுடைய நேசமும் பிரியமும் கிடைக்காது, அதிலே பலனும் பயனும் இருக்காது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக ரப்பின் அந்த இல்லம் காண்பதற்கு, ரப்பின் அந்த இல்லம் நாம் செல்வதற்கு நாம் ஒவ்வொருவரும் ஆசை வைக்கிறோமா? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் ஆசை வைக்கிறோமா? இன்ஷா அல்லாஹ் ஆசை வைக்க வேண்டும். அதோடு நின்று விடாமல் நாம் ஹஜ்ஜிக்கு செல்வதற்காக வேண்டி சில வழிமுறைகளை நமக்கு ஆசிரியர்கள், ஆலிம்கள் நமக்கு வழிகாட்டி தந்துள்ளார்கள். அதாவது இஸ்லாத் நபிலை தொடராக தொடர்ந்து தொழுது வருவது, ஹஜ்ஜுக்காக வேண்டி காசு பணங்களை நாம் சேர்த்து வைப்பது, அதோடு மட்டுமல்லாமல் நான் ஆரம்பத்திலே லப்பைக் எல்லாம் சொல்லுங்க, லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் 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 லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் லப்பைக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று சொல்லக்கூடிய இந்த தல்பியாவை நாம் மனனம் செய்து தினந்தோறும் ஒவ்வொரு வக்திலையும் நாம் அதிகம் அதிகம் ஓதி வருவோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் நாம் ஹஜ் செய்ய இயலாவிட்டாலும் வரும் ஆண்டுகளில் இங்கு ஒன்று கூடி இருக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அந்த இறை இல்லத்தை ஹஜ் செய்யக்கூடிய இந்த பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் தந்து அருள்புரிவானாக என்று துஆ செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.